என்கிட்ட வரக்கூடிய கிளைண்ட்டுகிட்ட பதினாலு வயசுக்கு கம்மியாக இருந்தால் ஜாதகம் பார்க்க மாட்டேன். எல்லாமே விதிப்படி நடக்குன்றப்ப நம்ம போய் அதில் முட்டாள்தனமாக உட்காந்துக்கிட்டு நாள் குறிக்கிறதுலாம் வந்து பைத்தியக்காரத்தனம். அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. எதுவுமே நம்ம கையில் இல்லைன்றதை எப்போ ஒரு ஜோசிக்காரன் புரிஞ்சுக்கிறானோ அப்போ தான் வந்து அவங்க உண்மையான ஜோசிக்காரன். ஒரு வயசு வரைக்கும் ஜாதகம் பார்க்கக்கூடாது, பாலரிஷ்ட தோஷம் வந்துடும் அப்படிங்கிறதெல்லாம் பொய். நீங்கள் பிறந்த உடனே கூட பார்க்கலாம், பிறக்கிறதுக்கு முன்னாலே பார்க்கலாம். இப்போ தான் பிறக்கிறதுக்கு முன்னாலே நேரெல்லாம் குறிக்கிறாங்க இல்லைங்களா? ஒரு குடும்பத்தில் நடக்க போகிறத ஒரு குழந்தை ஜாதகம் சொல்லுமா அப்படின்ற கேள்வி எடுத்து கண்டிப்பாக சொல்லும். ஓகேங்களா? ஏன் சொல்லும் அப்படின்னா, அவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, ஒருவேளை ஒரு ஒன்றுக்கும் ஆகாத அப்பனுக்கு இவன் பிறந்திருப்பான்னு இருந்துச்சுன்னா அந்த ஜாதகத்தை பார்த்தோன்னா இவங்க அப்பன் சரியில்லைன்னு சொன்னோன்னா இவன் பிறந்ததுனால தான் அவங்க அப்பன் சரியில்லைன்னு நினைக்கிறாங்க. அந்த குழந்தை ஜாதகத்தை எடுக்கிறோம், சனி வக்கரமாக இருக்குது. உடனே நம்ம என்ன சொல்கிறோம்னா, இந்த குழந்தை பிறக்கும் பொழுது இந்த குடும்பம் பொருளாதாரத்தில் த தாழ்ந்த நிலையில் இருந்தது. மக்கள் வந்து எப்பயுமே தன்னுடைய குற்றத்தை பிறர் மேலே சுமத்துறதுக்கு யாராச்சும் ஒரு ஆள் தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ ஜோசிக்காரன் தான் அடிக்கடி கிடைக்கிறான். இந்த இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே பெரிய இது என்னன்னா ஜோசிக்காரன் தான் கிடைக்கிறான். நம்ம ஆளு பிள்ளையாருக்கு ஜாதகம் எழுதுவான், ஓகேங்களா? சிவனுடைய ஜாதகம், சிவன் பிறந்த நட்சத்திரம்னா எழுதுவாங்க. தெய்வத்துக்கு என்னடா பிறப்பு இருக்குது அப்படின்றது கேட்க வேண்டியது.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக ஆன்மீகம் ஜோதிடம் சார்ந்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம தெரிஞ்சுட்டே வரோம். அந்த வரிசையில் ஒரு குறிப்பிட்ட ஒரு சில ஆண்டு காலம் முன்னாடி வரைக்குமே இந்த ஒரு குறிப்பிட்ட பிரச்சனை அப்படிங்கிறது நிறைய இடத்துல நடந்துட்டு இருந்தது. அதாவது ஒரு குழந்தை பிறக்குது, அந்த குழந்தை பிறந்த நேரம் சரியில்லை அப்படின்னா அம்மா அப்பா பிரிஞ்சிருவாங்க. இல்லைன்னா வந்து யாருக்காவது ஒரு அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ உயிரிழப்பு ஏற்படணும்னா அந்த குழந்தைய வந்து ஒரு காரணமாக சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது உண்மைதானா அப்படிங்கிற விஷயத்தை தான் நமக்கு சொல்றதுக்காக இணைந்திருக்கிறார் விருந்தினர் ராஜநாடி ஜோதிடர் திரு Ka Parthiban அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம்ங்க, நேயர்களுக்கும் வணக்கம்.
ம் ஸோ நான் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு உணர்வுபூர்வமான ஒரு விஷயம்.
ம்
ஏன்னா ஒரு பச்சை குழந்தை இந்த பூமியில பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தை பிறந்த நேரத்தை வந்துட்டு ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அந்த நேரம் நல்லா இருந்ததுனாலும் என் பொண்ணு பொற பிறந்த அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வச்சு பெரிய பெரிய பிஸ்னஸ்லாம் வந்ததுன்னா என் பொண்ணு பிறந்த அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க. யாருக்காவது உயிரிழப்பு ஏற்பட்டுருச்சு, அவங்க அம்மா இறந்துட்டாங்க அப்படின்னா பிரசவத்தில் அதுக்கும் அந்த குழந்தைய வந்து காரணம் சொல்லுவாங்க. அந்த குழந்தைய வந்து தத்து கொடுத்துருவாங்க. இந்த மாதிரியான பரவலான விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
Okay, clear. இது சென்சிட்டிவான டாபிக் அப்படின்னு சொன்னீங்க. உண்மையிலே அது சென்சிட்டிவானது தான். அதனால தான் என்கிட்ட வரக்கூடிய கிளைண்ட்டுகிட்ட பதினாலு வயசுக்கு கம்மியாக இருந்தால் ஜாதகம் பார்க்க மாட்டேன்.
நான் அதில் தெளிவாக இருக்கிறேன். பதினாலு வயசுக்கு கம்மியாக இருந்தால் கேட்குறப்ப இப்போ டைப் பண்ணுறப்ப பதினாலு வயசு கம்மியாக இருக்குன்றது தெரிஞ்சிச்சுன்னா நான் டைப் பண்ணுறதை நிறுத்திட்டு ஜாதகம் பார்க்க மாட்டேன்னு சொல்லிடுவேன். அவங்க வந்து வற்புறுத்தி, சார் பிள்ளை வந்து பேசலை, பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, இல்லைன்னா அந்த பிள்ளை என்ன படிக்கும் அப்படிங்கிறத தவிர்த்து வேறு எந்த கேள்வி கேட்டாலும் நான் கட் பண்ணிடுவேன்.
ம். ம்ஹும்.
ஒருவேளை அந்த பொண்ணு வாழ்க்கை பற்றியோ பையன் வாழ்க்கை பற்றியோ, அதுவும் வந்து பதினாலு வயசுக்கு நெருங்கும் பொழுது தான் ஸ்கூலை பற்றி பேசுவோம்.
சரி.
அஞ்சு வயசில் கேட்டாங்கன்னா நான் அதையும் பேச மாட்டேன்.
ஓகே.
ஏதாச்சும் பேசலை, கவனிக்கலை, ஒரு மாதிரி ஆட்டிசம் அது மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா மட்டும்தான் அந்த ஜாதகத்தை தொடுவேனே தவிர மீதி எந்த தேவையில்லை.
ம் ம். சரி.
ஏன்னா அது தொடக்கூடாதுன்றதே இல்லை.
ம்
ஒரு வயசு வரைக்கும் ஜாதகம் பார்க்கக்கூடாது, பாலரிஷ்ட தோஷம் வந்துடும் அப்படிங்கிறதெல்லாம் பொய். நீங்கள் பிறந்த உடனே கூட பார்க்கலாம், பிறக்கிறதுக்கு முன்னாலே பார்க்கலாம்.
ம்.
இப்போ தான் பிறக்கிறதுக்கு முன்னாலே நேரெல்லாம் குறிக்கிறாங்க இல்லைங்களா, அதுலேயும் எனக்கு நம்பிக்கை இல்லை.
ம்.
எல்லாமே விதிப்படி நடக்குன்றப்ப நம்ம போய் அதில் முட்டாள்தனமாக உட்காந்துக்கிட்டு நாள் குறிக்கிறதெல்லாம் வந்து பைத்தியக்காரத்தனம். அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது.
கிடையாது.
எதுவுமே நம்ம கையில் இல்லைன்றதை எப்போ ஒரு ஜோசிக்காரன் புரிஞ்சுக்கிறானோ அப்போ தான் வந்து அவன் உண்மையான ஜோசிக்காரன் இல்லைங்களா. இறைவன் எழுதுனது தானே விதி.
அந்த நேரம் பார்த்து டெலிவரி டைமையும் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, சிசேரியன் பண்ணிக்கிறது, இது எல்லாமே ஓகே.
இதெல்லாம் அதை தான் சொல்கிறேங்க. நான் நான் சொல்கிறது நம்பிக்கை இல்லாத ஆளுங்கன்னு அர்த்தம் ஜோசியத்து மேலே.
ம் ம்.
ஜோசியங்கிறது ஒரு இயற்கைங்கிறது நம்மளை எப்படி டிசைன் பண்ணி வச்சுருக்குது இல்லைங்களா. நம்ம அந்த நேரத்தை மட்டும் மாற்றினோன்னு எல்லாம் மாறிடுமா? ஏன் ஹார்ட் இத்தனை நேரம் து துடிக்குதுன்னு எந்த ஜோசிக்காரங்களுக்காக தெரியுமா இல்லைங்களா?
ம் ம்.
எந்த டிசைனுமே நம்மளுக்கு தெரியாது உலகத்தில் இல்லைங்களா.
தெரியாது.
எதையாச்சும் ஒன்று உருட்டிக்கிட்டு செய்யக்கூடாது. அப்போ எதுவுமே நம்மளுடைய முடிவு கிடையாது. அப்போ எப்போ வேணாலும் ஜாதகம் பார்க்கலாம். இப்போ ஒரு குழந்தை பிறக்க போது நம்மளுக்கு சொல்கிறாங்க, இந்த அடுத்த வாரம் டெலிவரிக்கு டைம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்னா அனுமானிக்கலாம்.
ம்.
அப்போ இவங்க குடும்பத்துக்குள்ள என்ன நடக்க போகுதுன்றதை புரிஞ்சுக்கலாம்.
புரியுது.
அப்போ ஒரு குடும்பத்தில் நடக்க போகிறத ஒரு குழந்தை ஜாதகம் சொல்லுமா அப்படின்ற கேள்வி எடுத்து கண்டிப்பாக சொல்லும்.
ம். ஆமா.
ஓகேங்களா? ஏன் சொல்லும் அப்படின்னா இவங்க அப்பா ஜாதகமும் சொல்லுமே, அவங்க அம்மா ஜாதகமும் சொல்லும்.
ம். சொல்லு.
இப்போ ஒரு ஒரு ஜாதகத்தை எடுக்கிறோம், சார் இந்த ஜாதகருக்கு அம்மாவும் அப்பாவும் கூட இருக்கக்கூடாது, அல்லது இந்த ஜாதகருடைய வீட்டில் வேற ஒரு குழந்தை வளரணும், இல்லைன்னா இந்த ஜாதகர் வேற ஒரு வீட்டில் வளரணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது அவனை சொல்கிறாங்கன்னா, சார் நான் பெரியப்பா வீட்டில் தான் வளர்ந்தேன், அம்மா அப்பா கூட இல்லை.
ம். ம். ம்ஹும். ம். ஓ.
ஏன் அப்படின்னோடனே அப்பா அம்மாவுக்கு வந்து ரெண்டு பிள்ளைங்க, ஒரு பிள்ளைய வந்து ரெண்டு பிள்ளைய வளர்க்க முடியாது ரெட்டை பிள்ளைன்னு சொல்லிட்டு ஒரு பிள்ளைய எங்கள்கிட்ட தூக்கி கொடுத்துட்டாங்க, அம்மாட்ட கொடுத்துட்டாங்க. அவங்க அம்மா பெரியம்மா தான் அம்மான்னு சொல்கிறார்.
ம்ஹும்.
அம்மான்னு சொன்னா நான் இருக்கிறேன் சார், ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறமே எங்கள் அப்பாவே அம்மா மேலே எனக்கு கோவம், அதுக்கப்புறம் நான் பார்க்கவும் இல்லை, அவங்கள்ட்ட பேசவும் இல்லை, இப்போ வரைக்கும் இவங்க தான் எனக்கு அப்பா அம்மாவாக இருக்கிறாங்க அப்படிங்கிறப்ப அந்த பிள்ளை சொல்லுதா இல்லையா அப்பா அம்மாவோட வாழ மாட்டோன்னு.
ம். பேச. ஆமா.
அப்போ அவங்க அப்பா அம்மா ஜாதகத்தை வாங்கினாலும் பிள்ளையோட வாழ மாட்டாங்கன்னு அவங்க அப்பா அம்மா ஜாதகம் இருக்குது. அப்போ ஒரு ஒரு விஷயம் ஒரு ஒரு பயாப்சி எடுக்கிற மாதிரி தானே, உடம்புல எந்த பக்கம் குத்துனாலும் டிஎன்ஏ அதே தானே வரும்.
ஓ. ம் ம்.
அதுபோல் ஒரு குடும்பத்தில் கூடிய ஜாதகத்தை எதை உருவினாலும் ஒரே தகவலை தான் சொல்லும்.
சரி.
அதனால் வந்து ஒரு பிள்ளை ஜாதகத்தில் கண்டுபிடிக்க முடியாதுன்றது எதுவும் கிடையாது.
கிடையாது.
ஆனால் ஜாதகத்தை கொடுத்துட்டு பிள்ளை ஜாதகத்தை கொடுத்துட்டு அவனுடைய தகவல்லாம் கேட்பாங்க.
ம்ஹும்.
கேட்குறத சொல்கிறது தப்பு கிடையாது.
சரி.
ஆனால் அதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு அவங்களுக்கு மைண்ட் செட்டு வேணும்.
ம்.
பெருந்தன்மையாக இருக்கிறவங்க புரிஞ்சுக்குவாங்க, பெருந்தன்மை இல்லாதவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, இந்த பிள்ளைனால தான் எனக்கு இது நடந்துச்சுன்னு புரிஞ்சுக்குவாங்க.
சரி.
அப்படி புரிஞ்சுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ நான் வந்து இப்படி ஆகணும்னா என் பையன் ஜாதகம் அப்படி சொல்லும். ஏன்னா என் பையன் ஜாதகத்துலேயே என்னுடைய டிஎன்ஏ அந்த அந்த டிஎன்ஏன்னு நான் சொல்கிறது மரபு, அந்த ஜோசியம், அந்த எல்லாமே அங்கே இருக்கு இல்லையா, அந்த சாரம். அந்த சாரத்தை பார்த்துக்கிட்டு இவனுடைய அப்பா இப்படி தான் இருப்பாருன்னு நான் அனுமானிக்கலாம்.
ம் ம் ம்.
ஆனால் அவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, ஒருவேளை ஒரு ஒன்றுக்கும் ஆகாத அப்பனுக்கு இவன் பிறந்திருப்பான்னு இருந்துச்சுன்னா அந்த ஜாதகத்தை பார்த்தோன்னா இவங்க அப்பன் சரியில்லைன்னு சொன்னோன்னா இவன் பிறந்ததுனால தான் அவங்க அப்பன் சரியில்லைன்னு நினைக்கிறாங்க.
சரி,
ஒரு குடிகார பையனுக்கு மா பையனாக பிறந்திருப்பான் இவன் அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா, அப்போ இவன் பிறந்ததுனால தான் அவங்க அப்பன் குடிக்கிறானோ, அப்போ இவன் நான் நாடு கடத்திட்டோம்னா அவங்க அப்பன் குடிக்கிறதை நிறுத்திடுவான்.
கரெக்டு.
இந்த மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா மக்களுக்கு வந்து எப்பயுமே நான் அடிக்கடி சொல்கிறது என்னன்னா, எதுக்கு ஜாதகம் பார்க்குறாங்க மக்கள் பொதுவாகவே தொண்ணூறு சதவீதம் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் ஒரு ப்ராசஸ் பண்ணுறோம்.
ம் ம் ம்
இப்போ நீங்கள் ஒரு ப்ராஜெக்ட் எடுக்கிறீங்க, ஒரு வேலை ஆரம்பிக்கிறீங்க, இந்த வேலை சரியாக முடியுமா முடியாதான்னு உங்களுக்கு தெரியாது.
ம் ம் தெரியாது.
அப்போ இந்த வேலை முடிகிற வரைக்கும் பழி சுமத்துறதுக்கு எவனாச்சும் ஒருத்தன் வேணும்.
ம்.
அதுதான் ஜோசிக்காரன்.
ஓ.
ஓகேங்களா? அவங்க வந்து உட்கா உட்காருவாங்க, ஜோசிக்காரன்ட்ட போய் சார் இந்த வேலை செய்யலாமா வேணாமான்னு கேட்பாங்க.
ம்.
நீங்கள் வந்து நான் நான் ஜோசிக்காரன் நீங்கள் கேட்குறீங்க, நீங்கள் ஒரு ஒரு ப்ராஜெக்ட் எடுக்கிறீங்க, நான் என்ன சொல்கிறேன்னா செய்யுங்கன்னு சொல்கிறேன்.
ம். ம். சரி,
நீங்கள் என்ன செய்வீங்க? செய்கிறீங்க.
செய்கிறேன்.
செஞ்சுட்டோடனே ஓ ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே காலி.
சரி,
அப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க அங்கே?
அவர் என்ன பண்ண சொன்னாரு, நான் பண்ணேன், ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம்.
ஆ மேட்ரு முடிஞ்சுங்களா? இப்போ என்னென்னா இது வந்து தப்புன்னு சொல்லலை, நம்மளுக்கு தேவை.
ம்
நம்மளுக்கு வந்து எவன் மேலேயாச்சும் பழியை போட்டு நம்ம என்ன செய்யணும், மூவ் ஆகணும், மூவ் ஆன் ஆகணும்.
ம் ம்
அதுக்கு நாங்கள் வந்து அதை பழியை ஏற்றுக்கிட்டு தயாராக தான் இருக்கணும்.
ம் ம் ம்
ஏன்னா நீங்கள் கொஞ்ச நாளைக்கு என் மேலே பழி போடுவீங்க, அதுக்கப்புறம் உங்கள் லைஃப் மூவ் பண்ணி போகிறதுக்கு நான் உங்களுக்கு என்ன பண்ணுறேன், ஒரு ஒரு க படிக்கல்லாம் நிற்கிறேன்.
ம்.
ஸோ அது ஹாப்பி தான் நான்.
சரி,
ஆனால் மக்கள் வந்து எப்பயுமே தன்னுடைய குற்றத்தை பிறர் மேலே சுமத்துறதுக்கு யாராச்சும் ஒரு ஆள் தேடிக்கிட்டே இருக்கிறாங்க.
தேடிட்டே இருக்காங்க.
அப்போ ஜோசிகாரன் தான் அடிக்கடி கிடைக்கிறான். இந்த இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே பெரிய இது என்னன்னா ஜோசிகாரன் தான் கிடைக்கிறான். அப்போ இவர்கிட்ட கேட்டேன், சார் அவனை நம்பி தான் பண்ணேன், அவன் தான் பொருத்தம் நல்லா இருக்குன்னு சொன்னேன், பண்ணேன், பிள்ளை இப்படி ஆகி போச்சு, வீட்டுக்கு வந்துருச்சு, படுபாவி பைய ஜோசிக்காரன்னு சொல்லுவாங்க. அப்போ பிள்ளை வீட்டுக்கு வந்தது இங்கே குறையா அவங்களுக்கு தெரியல, அவங்களுக்கு அது பேடனாவோ ஒரு கொல வருத்தமாவோ இல்லை இருக்குது. ஆனால் அது காரணம் வேறு. அப்போ என்னன்னா இந்த இடத்த கடந்துருவாங்க, கடக்கிறப்ப இந்த விஷயங்கள் மறந்துடும். அது மாதிரி இந்த ஜா ஜாதகத்தில் இருக்கிறத ஒன்று சொல்கிறோம், இன்னொருத்த மேலே பழி போடுறாங்க. அப்போ இந்த பழி போடக்கூடிய சிந்தனை பிள்ளை மேலேயும் வருது. நான் ஏற்கனவே ஒரு இன்டர்வியூவில் சொல்லிக்கிறேன், ஒரு ஒரு ஜாதகம் எடுத்துக்கிட்டு இப்போ போகிறாரு, அவங்க அம்மா அப்படியே எனக்கு கதையாக சொல்கிறாங்க. ஒரு ஜாதகம் எடுத்துகிட்டு அவங்க அப்பா போகிறாரு, போயிட்டு ஒரு ஒரு பதினோரு மணிக்கோ பத்து மணிக்கோ வீட்டுக்கு வராரு.
சரி.
ரொம்ப டென்ஷனாக வராரு. வந்த உடனே அவங்க பையன் வந்து பாத்ரூமில் குளிச்சுக்கிட்டு இருக்கான். இப்போ பொதுவாகவே அந்த பசங்க ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு பதினஞ்சு வயசு பசங்க ஒரு இன்னர் வேரோட ஜ கதவெல்லாம் திறந்து விட்டு தான் குளிப்பாங்க.
ஆமா.
அப்படியே தர தரன்னு பிடிச்சி இழுத்து கொண்டு போய் ரோட்டுக்கு அந்த பக்கமாக விட்டு இந்த பக்கம் வந்தனே செருப்புகள் அடிப்பேன், அடித்து கொன்று விடுவேன், அப்படியே ஓடி போயிடுறான்னு சொல்லிட்டாரான். அவன் அந்த பக்கம் இன்னர் வேரோட அந்த ரோட்டுக்கு அந்த பக்கம் நிற்கிறானா. அவங்க அம்மா அப்படியே கதை கதை சொல்லுது.
ஏன்னா அந்த ஜோசிகாரன் வந்து இவன் இருந்தானா நீ செத்து போயிடுவேன்னு சொல்லிக்கிறான். ஓகேங்களா? அப்போ அந்த பையன் வந்து அதுக்கப்புறம் சந்திக்கவே இல்லையா.
ம்ஹும்.
அவங்க அம்மாவை மட்டும் தூரமாக இருந்து பார்ப்பானா, இவங்க அம்மா போய் அவங்க தாத்தா வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வருமா.
கொடூரமான விஷயம்.
ஓகேங்களா? இது மாதிரி இது வந்து சாதாரண விஷயம் இல்லைங்க. இது மாதிரி நிறைய நடந்திருக்கு. நீங்கள் இந்த படம் பார்த்தீங்க இல்லைங்களா, ஆர்யா படம் ஒன்று, நான் கடவுள், அதில் என்ன நடந்துச்சு?
ம் ம்.
இங்கேருந்து கூட்டு போய் காசியில் விட்டு வர்றாரு இல்லையா?
ஆமாம்.
எல்லாமே கதையெல்லாம் இல்லை, உண்மைதான். தெரு தெருவுக்கு வீடு வீடுக்கு நடக்குது.
ம் ம்.
அதனாலேயே என்ன செய்கிறாங்க ஜோசிக்காரங்க, கொஞ்சம் தெளிவானவங்க, குழந்தை ஜாதகத்தை பார்க்க மாட்டோம், குழந்தை ஜாதகத்தில் அப்பாவுக்கு சொல்ல மாட்டோம்.
சரி. ம். ம்ஹும்.
இது எதுக்கு அப்பாவுக்கு சொல்ல ஆரம்பித்தாங்க அப்படின்னா, உண்மையிலேயே வழி தெரியாமல் இருக்கிறவங்க, சார் நான் மாட்டிக்கிட்டேன், எந்திரிக்கவே முடியல, என்கிட்ட ஜாதகம் இல்லை, என் பிறந்த தேதி தெரியாது, என் பொண்டாட்டி பிறந்த தேதி தெரியாது, என் புள்ள பிறந்த தேதி தான் தெரியும், நான் எப்பயாச்சும் மீண்டு வந்துடுவேனான்னு கேட்குறாங்க இல்லைங்களா?
ம்.
அவங்களுக்கு சொல்கிறதுனால அதுக்காக தான் பார்க்க ஆரம்பிச்சாங்க.
சரி.
ஆனால் இவன் புத்தி என்ன ஆகும், திருப்பி அவள் மீண்டு வர்றதுக்கு பார்த்தான் இல்லைங்களா? அப்போ திருப்பி கஷ்டப்படுறப்ப இந்த ஜாதகத்தை கொண்டு போய் கொடுப்பான். இதை கஷ்டப்படுறதுக்கு ஏதாச்சும் வழி இருக்குது, இது இருக்குதா அப்படின்னா, ஆமாம் உன் புள்ள ஜாதகம் கஷ்டப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இவங்க அப்பா இருந்தால் கஷ்டப்படணும், அப்போ இவனை தூக்கி விட்டோம்னா நம்ம கஷ்டம் நீங்கிரும்னு நினைக்கிறது.
ம் ம் ம்.
அப்போ பாசிட்டிவாக நினைக்கிறது ஒரு வகையில் நல்லதான். இந்த புள்ள பிறந்ததுக்கு அப்புறமா தான் நான் வளர்ந்து வந்தேன் அப்படின்னு நினைக்கிறதோடு சேர்த்து விட்டால் பிரச்சனை இல்லைங்க. ஆப்போசிட்டாகவும் நினைக்கிறாங்க இல்லைங்களா? இப்போ ஆப்போசிட்டோ பாசிட்டிவோ எது நினச்சாலும் சரிங்க, ஜாதகத்தில் தெரியுமானா கண்டிப்பாக தெரியும்.
ம்ஹும்.
அப்போ நம்ம ஒன்று ஒரு இதை ஆரம்பிச்சு விட்ருவோமே பார்க்குறவங்களுக்கு. அப்போ ஒரு ஜாதகத்தில் அப்பாவுக்கு பிரச்சனை வரணும்னா ஜாதகம் எப்படி இருக்கணுன்ற ஒரு லாஜிக் இருக்குது.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்தில் சூரியனுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி.
அவங்க வீட்டில் அவங்க அப்பாவுக்கு ரெண்டு திருமணம் ஆயிரும், இல்லைன்னா அவங்க அப்பா விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க அப்படின்னு இருக்குது.
ம் ம்
இல்லைன்னா சூரியன் வந்து ஆட்சி உச்ச நீச்சம் பெற்றிருந்தா அவங்க அப்பானால யூஸ் இல்லை.
ம்
சூரியனுக்கு ஒன்று அஞ்சு ஏழு ஒன்பது சந்திரன் இருந்தால் அவங்க அப்பானால யூஸ் இல்லை.
ம்
இது வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த குடும்பத்தில் இவங்க தந்தை சரியாக யூஸ் இல்லாமல் இருக்காருன்றதை அந்த பையன் ஜாதகம் சொல்லுது.
ம். ஓ.
அம்மா தான் குடும்பத்தை பொறுப்பெடுக்க போகிறாங்கன்றதை சொல்லுதே தவிர இந்த ஜாதகம் அதை செய்ய வைக்கல.
சரி.
அந்த புரிதல் மட்டும் தான் வேணும். அப்போ நிறைய பேர் என்ன கேட்பாங்கன்னா, சார் நீங்கள் சொன்னோன்னே நான் பார்த்தேன், என் பையன் சித்திரடை பிறந்திருக்கிறான், சூரியன் உச்சமாக இருக்குது, என்ன தான் ஆக போகுது சார் அப்படின்வாங்க.
ம் ம்
சூ சூரியன் உச்சமாக இருக்கவங்களுடைய அப்பாவெல்லாம் காலியாகணும்னு அவசியம் இல்லை.
ம்
அவங்க அப்பா என்ன ஆவார் அப்படின்றதுக்கு அவங்க அப்பா ஜாதகத்தை பார்க்கணும்.
ம்
அவங்க அப்பா செத்துருவாரா அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு அவங்க அம்மா ஜாதகத்தை பார்க்கணும். புருஷன் சாகணுன்ற விதி அவங்க அம்மாவுக்கு இருக்கணும்ல.
ம்.
அப்போ இது ஒரு பெரிய கோர் இல்லைங்களா? ஒரு பெரிய சாங் மாதிரி தானே. ஒருத்தன் வயலின் வாசிக்கணும், ஒருத்தன் செயின் மாதிரி தான்.
இது ஒரு செயின் மாதிரி தான் அது.
அப்போ ஒரு செயின் லிங்க் அங்கே இல்லை.
ம்.
அவங்க ஒய்ஃப் ஜாதகத்தில் வீட்டுக்காரர் சாவாருன்னு இல்லை அப்படின்னா இந்த இந்த குடும்பத்துக்குள்ள அப்படி ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பில்லை.
அப்போ என்ன நடக்கலாம், இந்த பையன் அவங்க அப்பாவை பிரிஞ்சு போயிடலாம் ஏதோ ஒரு காரணத்தினால.
ம் ம்.
நிறைய நிறைய வீடுகளில் வந்து ஏதோ ஹாஸ்டலுக்கு போயிடுறாங்க. அப்போ ஒரு ஜாதகத்தில் குருவும் சந்திரனும் சேர்ந்துருக்கு, அவ்வளோதான்.
இல்லைன்னா இவர் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிடுவார்.
நிறைய பேர் வந்து பத்து மாதம் தான் வாழ்ந்தேன் ஒரு ஒரு ஆளோட, பதினேழு வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி, பத்து மாதம் தான் வாழ்ந்தேன், அவர் அங்கே போயிடுவார், நான் அங்கே போனால் அவர் இங்கே வந்துடுவாருங்கிறாங்க ஒருத்தவங்க.
ம்.
வாழ்க்கை இப்படியே ஓடுது.
ஆமாம்
இதுக்கு காரணம் வந்து ஜாதகம் தான். அப்போ பிள்ளை ஜாதகத்தில் அது தெரியத்தானே செய்யும், அப்பாவோட இல்லைன்றதை கண்டுபிடிச்சானே ஆகணும் ஜாதகத்தில்.
ஆமாம். கண்டிப்பாக.
ஆனால் அது வந்து அந்த அப்பாவை பிரிப்பதற்கு அந்த ஜாதகம் காரணம் இல்லைன்றதை புரிஞ்சுக்கணும்.
ம்
எனவே ஒரு ஜாதகத்தை சார்ந்து அதில் இருக்கக்கூடிய பாசிட்டிவை புரிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு ஜாதகத்தில் சனி வக்ரமாயிருக்கு, ஒரு ஜாதகத்தை இப்போ எடுக்கிறோம், அந்த குழந்தை ஜாதகத்தை எடுக்கிறோம், சனி வக்ரமாயிருக்கு.
ம்
உடனே நம்ம என்ன சொல்கிறோம்னா, இந்த குழந்தை பிறக்கும் பொழுது இந்த குடும்பம் பொருளாதாரத்தில் த தாழ்ந்த நிலையில் இருந்தது.
ம். ஓ.
உடனே நம்ம ஆளுங்க இது வந்து இந்த பிள்ளை பிறந்ததுனால தான் இருந்தேன்.
பிறந்த நேர நேரம் தான் இது.
ஆனால் இன்னொரு விஷயம், இந்த சனி வக்ரமான குழந்தைகள் வளர வளர அந்த குடும்பமும் வளரும்.
ஓ.
சரிங்களா? அப்போ சனி வக்ரமானவங்க யார் வேணாலும் இந்த ஜாதகத்தை பார்த்துக்கிட்டுமே, என் பிள்ளைக்கு சனி வக்ரம்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை பெரிய அளவுக்கு போக போகுது.
ம் ம்
உங்கள் பிள்ளை பிறந்தப்ப எப்படி இருந்தீங்களோ அது உங்களுடைய குற்றம். பிள்ளை பிறக்கிறப்ப நீங்கள் தானே வச்சுருந்தீங்க குடும்பத்தை.
ஆமாம்.
அப்போ உங்கள் கு உங்கள் பிள்ளை பிறந்து உங்கள் குடும்பத்தை வளர்க்க போகுது, அதுக்காக தான் அந்த பிள்ளை பிறந்திருக்குன்னு நம்ம சொல்ல வேண்டியதான்.
ம் ம் ம்
நெகட்டிவாகவும் புரிஞ்சுக்கக்கூடாது இதை. ஓகேங்களா? அப்போ பிள்ளை பிறந்ததுக்கு காரணம் அது இல்லை, நீங்கள் வளர போகிறீங்கன்றது பிள்ளைக்கு தெரியும்.
கண்டிப்பாக
அது மாதிரி குடும்பத்தில் வந்து அந்த பிள்ளை பிறந்திருக்கு, அவ்வளோதான்.
இது ஒரு ஹிண்ட் அது, அவ்வளோ.
அப்போ ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தகவல்கள் அந்த ஜாதகம் உற்பத்தி செய்வது அல்ல, அந்த ஜாதகம் பிறந்த இடத்தை கூறுகிறது.
ம்
இப்போ நான் வந்து மதுரைக்காரன், நான் வந்து திருச்சிக்காரன், நம்ம என்ன சொல்கிறோம்னா, நம்ம என்ன நம்ம பிறந்ததுக்கப்புறம் தான் திருச்சி உருவாச்சா?
ம் ம்
நான் திருச்சியில் பிறப்பேன்னு விதி இருக்குது, திருச்சியில் பிறக்கிறேன்.
பிறந்திருக்கீங்க.
அப்போ திருச்சி அது நூற்றாண்டு காலமாக இருக்குது. அப்போ உங்கள் விதி வந்து ஆரம்ப காலத்துலேருந்து, அப்பன் விதியும் ஆத்தா விதியும் ஆரம்ப காலத்துலேருந்து இருக்குது.
இருக்கு.
இது வந்து இந்த குடும்பத்தில் பிறந்து வாழப்போகுது.
ம்
அப்போ முகம் ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்கிறோம், அந்த முகத்தை எடுத்துகிட்டு வளருது. அது மாதிரி உங்களுடைய மரபு பதிவுகளை எடுத்துக்கொண்டு அந்த குழந்தை வளர்கிறது, அவ்வளோதானே தவிர அப்பாவுடைய வாழ்க்கையோ அம்மாவுடைய வாழ்க்கையோ பிள்ளை கெடுப்பது இல்லை.
ம் ம்
அம்மாவுடைய வாழ்க்கையும் அப்பாவுடைய வாழ்க்கையும் கெட்டுப்போவதை பிள்ளை ஜாதகத்தில் தெரிந்து கொள்ளலாமே தவிர காரணம் அது இல்லை.
ஓகே.
அதனால தான் நான் வந்து என்ன செய்கிறேன்னா, இது புரிஞ்சு ஒவ்வொரு ஆள்கிட்டையும் புரிய வைக்க முடியாது.
ஆமாம்.
சிம்பிள். நான் வந்து சின்ன பிள்ளை ஜாதகம் பார்க்குறது இல்லை. ஏன் பார்க்குறதுல, சின்ன பிள்ளைகளுக்கு பார்க்க தெரியாது எனக்கு.
ம் அப்படின்னே சொல்லிடுறீங்களா?
அதெல்லாம் இந்த இப்போ கூட நான் வாட்ஸ்அப் எடுத்து காட்டுறேன். ஒருத்தர் வந்து ரெண்டு கேள்வி கேட்டார்.
ம்
சார் எனக்கு அவ்வளோ தூரம் இப்போ ஜோசியத்தில் அனுபவம் இல்லை, இது வேறு ஜோசியத்தை பார்த்துக்குங்க.
ம்
எதுக்கு நான் அவங்கள்ட்ட மல்லு கட்டணும்? ஓகேங்களா? அவங்க வந்து நம்பிக்கையாக இருந்தால் நான் சொல்கிறத கேளு, இல்லாட்டினா கிளம்பி போயிட்டாரு. என்ன சொல்கிறேன், பதினாலு வயசில் ஏன் பார்க்குற, தேவைப்படும், இன்னும் ஒரு மூணு வருஷம் வெயிட் பண்ணு, பதினேழு வயசுல அந்த பிள்ளைக்கு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது, உன்னால் தப்பிக்கலாம் முடியாது, அங்கே பெரிய பஞ்சாயத்து ஒன்று இருக்குது, அப்போ வா நான் என்னன்னு சொல்கிறேன்.
ம் ம் இருக்கு. ஆமாம்.
ஆனால் இன்றைக்கி நான் அதை ஓப்பன் பண்ண மாட்டேன்.
ம்
அப்புறம் ஓப்பன் பண்ணோம்னா நீ எல்லா பிரச்சனைக்கும் அந்த பிள்ளையை காரணம் சொல்லுவேன்.
கரெக்ட்.
அதனால் உனக்கு புத்தி இல்லை, இப்போ புரிதல் இல்லை, இது இது அவங்களுடைய குறையும் இல்லை. சமூகம் அப்படி சொல்லி கொடுத்துருக்கு, நம்மளுடைய காவியங்கள் அப்படி தானே சொல்லுது, இந்த பிள்ளை பிறந்ததுனால தான் இப்படி ஆச்சுன்னு.
ம் ம்
அப்போ ராமருடைய ஜாதகத்தில் தசரதனுக்கு இப்படி ஆகணுன்றது ஜாதகத்தில் இருக்குது.
இருக்கு.
சூரியனும் புதனும் சேர்ந்து புதன் வக்கரமாக இருக்குது. அப்போ தசரதனுக்கு இப்படி ஆகணும் விதி இருக்குது. ராமர் பிறந்தது காரணம் இல்லைல்ல.
ஆமாம்.
அறுபதாயிரம் பொண்டாட்டி கட்டி வச்சிருக்காருல தசரதன், ராமர் பிறந்ததுக்கு அப்புறமா கட்டினார் அவர். அவரை ஃபர்ஸ்ட் இருந்தே கட்டிக்கிட்டு இருக்காரு. அப்போ எல்லாமே விதி தான்.
ம்
அப்போ இந்த குழந்தைகள் இந்த மாதிரி குடும்பத்தில் பிறப்பதை இண்டிகேட் செய்தே தவிர இந்த குடும்பங்கள் இப்படி ஆனதுனால அந்த குழந்தை காரணம் இல்லை.
ம் ஓ.
எனவே சரியாக புரிஞ்சுக்கணும். எல்லா ஜாதகத்திலையும் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம்.
ம்
ஆனால் எல்லாத்தையுமே சொல்லுவாங்க சொல்லுவாங்களா ஜோசிக்காரங்கன்னா சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பில்லை.
இப்போ இப்போ ஒரு பெண் ஜாதகத்தை கொடுக்குறப்ப ஒருவேளை ரெண்டு திருமணம் ஆகணும் அப்படின்னா ஒரு பையன் ஜாதகம் ஒரு பெண் ஜாதகம் கொடுத்தா பெண் ஜாதகத்தை பற்றி பேசவே மாட்டோம் நாங்கள்.
ம் சரி.
ஒரு பொண்ணுக்கு வந்து ரெண்டு கல்யாணம் ஆகணும்னு சொன்னால் அது நல்லா இருக்காது.
ம்
அதனால் சில விஷயங்கள் நாங்களாவே என்ன செய்வோம்னா சைலண்ட் போட்டுருவோம்.
ம்
கல்யாண வாழ்க்கை சரியில்லை, அவ்வளோதான்.
நீங்கள் சொல்லியிருக்கீங்க, நம்ம நிகழ்ச்சியிலே சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். வெளியே போயிட்டு இந்த ஜோசிக்காரன் சரியில்லைன்னு கூட சொல்லிட்டு போய் எனக்கு என்ன, நீ ஒரு ஒரு ஆள் சொல்கிறதுனால எனக்கு என்ன ஆக போகுது, எனக்கு எனக்குன்னு ஒரு மைண்ட் செட் இருக்கு இல்லையா?
ம் கரெக்ட்.
அப்போ சில விஷயங்கள் நம்ம வந்து ஒரு ஆ சில விஷயங்களை சொல்லணும், சில விஷயங்கள் புரியாதுன்றது புரிஞ்சுக்கும்.
இதே மாதிரி
அப்போ குழந்தைகளுடைய ஜாதகத்தை தயவு செய்து, ஒருவேளை ஜோசியம் கற்றுக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த வீடியோ பார்க்குறவங்க பார்க்காதீங்க. ஏன்னா இதெல்லாம் அனுபவப்பட்டாச்சு. நாங்கள் நிறைய குடும்பங்களில் பிரச்சனை வரதெல்லாம் பார்த்து அனுபவப்பட்டாச்சு.
சரி.
எங்களுடைய அனுபவத்தில் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, எங்கள் தாத்தா எனக்கு சொல்லிக் கொடுத்தது, எங்கள் மாமா எனக்கு சொல்லிக் கொடுத்தது, குழந்தை ஜாதகத்தை பார்த்தோம்னா அந்த குழந்தைக்குடைய வாழ்க்கையை இவங்க கெடுத்து விட்றாங்க. அதுவும் விதி தான். நம்மளால ஏன் கெட்டு போனது, ஏன் சண்டை வரணும்? அப்போ அவங்க அப்பா அம்மா பிரிஞ்சிருவாங்கன்றதான் ஜாதகத்தில் இருக்குது. அதை நம்ம சொல்லி சண்டையாக்கி ஏன் பிரிக்கணும்? அது அவங்களா பிரிஞ்சு போகட்டும், நம்ம வந்து அதை சொல்ல வேணாம்.
நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், பத்து வயசுக்குள்ள இருக்கிற குழந்தைக்கு வந்து ஜாதகமே பார்க்கக்கூடாது.
ம் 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 அதுக்காக தாங்க சொல்கிறேன்.
மேபி அது நன்மைக்காக கூட இருக்கலாம், அதுக்காக தான் சொல்லியிருப்பாங்க,
ஜோ அது வெறும் பாலரிஷ்டம்னு எழுதி வச்சுக்கிறான். சின்ன பிள்ளைகளுக்கு பார்த்தாலே சின்ன பிள்ளைங்க செத்து போயிடும், இல்லைன்னா அம்மா செத்து போயிடுவாங்கன்னா எழுதி வச்சுக்கிறான்.
அப்படிலாம் பயமுறுத்தி வச்சிருக்காங்க.
ஆமாம், ஏன்னா அந்த காலத்தில் அனுபவிச்சுக்கிறாங்க. ஆனாலும் கூட இந்த ஜோசிக்காரங்க அதை ஒரு பெருமையாக நினைப்பாங்க. ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே இந்த ஜாதகம் அப்பன் அப்பன் அப்பனை திங்கக்கூடிய ஜாதகமாச்சுன்னு தூக்கி போடுவாங்க. அதில் அவங்களுக்கு பெருமை. அந்த மாதிரி பெருமைப்படுறதுல என்ன ஆக போகுது? அவன் அவன் ஐம்பது ரூபா கொடுக்க போகிறான், மீறி போனால் ஒரு ஆயிரம் ரூபா கொடுக்க போகிறான். அதை வச்சுட்டு நான் பெருமை வச்சுட்டு என்ன பண்ணுறது? நம்மளுக்கு நம்மளுக்குன்னு ஒரு ஐடியாலஜி இருக்குது இல்லைங்களா? நம்மளுக்குன்னு ஒரு ஒரு மா மாறல் இருக்குது. அது அதோடு இருந்துக்க வேண்டியதான். அப்போ ஜோதிடர்களாக இருக்கவங்களுக்கு ஒரு சமூக பொறுப்பு இருக்குது. அந்த பொறுப்போடு நடந்துக்கிறது நல்லது.
ஸோ அதனால குழந்தை பிறக்கிற நேரத்தை வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ண வேணாம்.
ஆராய்ச்சி பண்ணவே தேவையில்லை.
ஆராய்ச்சி.
அந்த குழந்தைக்கு வாழ்க்கை ஆரம்பிக்கும் இல்லைங்களா, அன்னைக்கு உட்காந்து அதை பொறுத்து நோண்டிக்குங்க.
ம்
அது வரைக்கும் அந்த பாவம் அந்த குழந்தைய, நான் அதுக்காக தான் சொல்லுவேன், குழந்தை பிறக்கிறதே வந்து தெய்வத்தினுடைய அனுகூலம். எத்தனை பேருக்கு குழந்தை இல்லாமல் சுற்றிட்டு இருக்கான். குழந்தை தான் தெய்வம். அந்த தெய்வத்தை எதுக்கு ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருக்கிற? தெய்வத்துக்கு எதுக்கு போய் இன்னும் நம்ம ஆளு பிள்ளையாருக்கு ஜாதகம் எழுதுவான், ஓகேங்களா? சிவனுடைய ஜாதகம், சிவன் பிறந்த நட்சத்திரம்னா எழுதுவாங்க. தெய்வத்துக்கு என்னடா பிறப்பு இருக்குது அப்படின்றது கேட்க வேண்டியது இருக்குது. அப்போ குழந்தையும் தெய்வம் தான், அதையும் ஆராய்ச்சி செய்யாதீங்க அப்படின்றது தான். ஓகேங்களா?
ஸோ எட் அகெயின் ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு எபிசோடாக இருந்தது.
ஓகே ஓகே, நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி. நேர்களை மீண்டும் மற்றொரு சந்தர்ப்பத்தில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.